வா, நம்ம நடந்தா கூட பரவாயில்ல, வெளியில போய் சாப்பிட்டே வந்துருவோம்.
ஒரிஜினல் ஐடி இல்லைன்னா உள்ள விட மாட்டோன்ட்டாங்க.
நாலு இட்லி முந்நூற்றி இருபது ரூபாயா?
முந்நூற்றி
நாலு இட்லி முந்நூற்றி இருபது ரூபாயா?
இந்த கண்ணாடி வச்சா ஓட்ட போகிறாங்க. எல்லா டைமும் நமக்கு ஒரு அழகு குட்டி மாட்டிக்குது. அந்த சீட் படுத்துட்டே போகணும். ஃப்ளைட்டில் பெர்த்து கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆம்பளையா இருந்தா வா.
என்னப்பா என்ன வேணும்?
ஐயோ பயமா இருக்கு. மணி பயமா இருக்கு. கடலா இதெல்லாம்?
ஆ ஆமாம்.
இத்தனை நாள் வந்து உலகம் உருண்டை ரவுண்டா இருக்கும் அப்படின்றத வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனா இங்க அப்படியே தெரியுது. டீன்னு ஏதோ சொல்லி எதையோ வாங்கி வச்சிருக்கு.
மணி இப்போ கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டி. எனக்கு தொண்டை கட்டிக்கிச்சு, அதனால குரல் ஒரு மாதிரி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லோரும் அதாவது தனா, ராஜேஷ், அப்புறம் சுதன் மூணு பேரும் ஃபஸ்ட் டைமாக ஃப்ளைட்டில் போகிறதுனால அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து உதய ப்ரோ வீட்டில் இருக்கோம். இப்போது அஞ்சரைக்கு எழுந்துச்சி கிளம்பிட்டோம். இப்போது டீ போட்டு தந்துருக்காங்க. அதனால் டீ சாப்பிட்டு ஒம்பது மணிக்கு ஃப்ளைட்டு. நாங்கள் வந்து அஞ்சு மணிக்கே எழுந்துச்சி கிளம்பிட்டோம். ஆறு மணிக்கு வீட்டை விட்டுட்டு கரெக்டாக ஏழு மணிக்கெல்லாம் அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் ஏழு மணிக்கு போகிறோமா. ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட் போகிறீங்க இல்லை ஃப்ளைட்டில் போகிறது ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் போகிற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக மறக்காம பாருங்க. வாங்க வீடியோ. முத முறையாக ஃபஸ்ட் டைமாக சொன்ன மாதிரி ஆறு மணிக்கு கிளம்பியிருக்கோம்.
அது யாரால?
இதே ப்ரோ
யாரால யாரால என்னால நான் காலையில
என்னால. இவ்வளவு சீக்கிரம் கிளம்புறாங்க. என்னால. பார்த்து போயிட்டு வாங்க.
வச்சுக்கிறாங்க.
ம்
ஆமாம், ஒம்பது மணிக்கு தான் ஃப்ளைட்டு.
ம் ஆறு மணிக்கெல்லாம் கிளம்புறாங்க.
ஆர்வ கோளாறு.
ம் மொத தடவை போறாங்களாம்.
அங்க போய் சுத்தி பார்க்க போறோம் நாங்க. ஃபர்ஸ்ட் டைம் போறோம்ல, அதனால
ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க ஏர்போர்ட்ல இருந்து.
எல்லாமே கொள்ள ரேட் இருக்கும் மேம்.
டீ காஃபியே அவன் இரநூறுவாய்க்கு குடிச்சிருக்கான்.
எவ்வளோ இருந்தா என்ன, பணக்காரங்க இல்ல? இல்ல நீங்க
ஐநூறு ரூபா
ஐநூறுரூவா, நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா.
இல்ல நீங்க பணக்காரங்க இல்ல.
அப்படி அப்படி காஃபி எனக்கு தேவையில்ல, பச்சை தண்ணி குடிச்சிட்டு போயிடுவேன்.
ட்ரெயின் டிக்கெட் கேன்சல் ஆன உடனே முப்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஃப்ளைட் டிக்கெட் போடுறோம்னா எவ்வளவு பெரிய
அந்த
கடனே ஓவரா தான் வாங்கியிருக்கோம்.
பணக்காரங்க.
ஆமாங்க, ஒத்துக்கிறேங்க. அந்த முப்பதாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா இவருக்கு வந்துடும்.
Indigo flight.
Finally we reach.
ah, இண்டிகோ
ஆ ஆமாண்ணா, இண்டிகோ.
வந்ததில்ல இந்த சைடே வந்ததில்ல தெருவுக்கே.
நான் இதெல்லாம் நான் ஸ்விக்கி சொமேட்டோலாம் டெலிவரி பண்ணும்போது இதுக்குள்ள வந்திருக்கேன்.
நீங்க ஸ்விக்கிலாம் ஓட்டுனீங்களா?
இப்போ டேரெக்டாக இங்கேருந்து மாறி போயிடலாமா?
happy Republic Day.
அங்கேருந்து இங்கே வந்துடலாம்.
ஆன்லைன்ல இறங்கிருக்கலாமே, சுத்தி பார்த்துட்டு அப்படியே வந்திருக்கலாம்.
இன்னொரு
பாட்டு முனையம், ஐயோ பன்னாட்டு முனையம்.
பன்னாட்டு முனையம்
மணி
ஏர்போர்ட்டுக்குள்ள வந்துட்டோம். Two hundred.
எனக்கு எதுவும் வேண்டாம். நான் இந்த கடையில வேலைக்கு கிடைக்கணும், எங்க வேலைக்கு வந்துடும்.
பதினஞ்சு பதினஞ்சு ரூபா தானப்பா வெளியே.
தயவு செஞ்சு கிளம்புவோம்.
வா, நம்ம நடந்தா கூட பரவாயில்ல, வெளியில போய் சாப்பிட்டே வந்துருவோம்.
நாலஞ்சு மூட்டை கொண்டு போறவங்களே கையில கொண்டு போறாங்க. இருக்கிற எல்லா ஆப்ஷனும் யூஸ் பண்ணணுங்கிறதுக்காகவே பண்றோம். ஒரிஜினல் ஐடி இல்லைன்னா உள்ள விட மாட்டோம்ட்டாங்க. முதல் இங்கேயே ஒரு நல்ல மனுஷன் நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டாரு. அந்த வழியா போங்க, அங்கே அலோவ் பண்ணுவாங்க, ஒருத்தர்ட்ட இருந்தா கூட போதும் அப்படின்ட்டாரு. பார்ப்போம், இங்கேயா ட்ரை பண்ணி பார்ப்போம். அவர் நம்மளை எக்ஸ்கியூஸ் பண்ணி விட்டுட்டார். நெக்ஸ்ட் டைம் என்ன சொன்னாங்க? Next time
Aadhaar card கையிலேயே கொண்டு போங்க எங்க போனாலும்.
DigiLocker download.
அவங்களுக்கு
ஒரு வேளை லக்கேஜ் எங்கே ஒப்படைக்கணும்னு தெரியலன்னா இந்த மாதிரி மே ஹெல்ப் யூன்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக சொல்லிடுவாங்க. இப்போ வந்து நமக்கு தேர்ட்டி நைன் டு ஃபார்ட்டி நைன்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லக்கேஜ் தான் பெரிய லக்கேஜ்.
இடத்துல மட்டும் நல்ல ஒன்பது மணிக்கு ஃப்ளைட்னா எட்டு ஐம்பத்தெட்டுக்கு வருவான் மணி.
சினிமாலலாம் வந்து சீக்கிரமா
ஆமாம்,
ஐம்பத்தெட்டு மணிக்கு சிலுக்கு உள்ள ஓடிடும். மயிரை தான் முடுங்க முடியும்.
ஃப்ளைட் அங்கே மூவ் ஆகிட்டு இருக்கும்போது கிளம்புவானுங்க.
ஆமா,
ஆதார் கார்டுலாம் அவங்கள்ட்ட கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், என்கிட்ட கேட்டுருவாங்க.
ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி ஃப்ளைட்டை பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட் ஆனேன். இவங்க எவ்வளோ எக்ஸைட் ஆனாங்க பார்க்கலாம்.
இப்போ அதெல்லாம் நேர்ல இன்னைக்கு தான் பாக்குறேன்.
நான் சின்ன வயசுலேயே பார்த்துருக்கேன்.
டிவிலே பார்த்தது வேணாம், இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நேரில்.
நான் ஒரு நாலாம் கிளாஸ் படிக்கும்போது என்னை நம்ம தூத்துக்குடி ஏர்போர்ட்ல கூட்டு போய் காமிச்சாங்க.
நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா, அது மாதிரி இருக்கு.
இருக்கிறதுலே சீப்பாக என்ன கிடைக்கும்னு வெக்கமே இல்லாமல் கேட்டு கேஎஃப்சி சிக்கன் ஆர்டர் பண்ணி
அது ஐடியா கொடுத்து நான் தான். Idea by Raju.
இது வரைக்கும் எத்தனை செக்கிங் முடிஞ்சிருக்கு?
சட்டி முதற்கொண்டு செக் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த ஷூவை கழட்டிட்டு வர சொல்லிட்டாங்க தெரியுமா?
எரிச்சலா இருக்கு.
இன்னும்
நாலு இட்லி முந்நூற்றி இருபது ரூபாயா?
முந்நூற்றி
நாலு இட்லி முந்நூற்றி இருபது ரூபாயா? ஃபில்டர் காஃபி சேர்ந்தா ஐநூற்றி இருபது ரூபாயா? டீ ஹாட் டீ சேர்த்தா ஐநூற்றி எழுபது ரூபாயா?
ஏ அப்பா, ஐம்பத்தி ஏழு ரூபால முடிக்கிறத ஐநூத்தி எழுபது ரூபா ஆக்கிட்டாங்களப்பா.
ஒரு லிட்டர் வாட்டர் நூற்றி இருபது
ஒரு லிட்டர் தண்ணி கேன் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
வாங்குறோம். அதையும்
அதையும் நம்ம வெக்கமே இல்லாம வாங்குறோம்.
வாங்கணுமா?
வாங்கியாச்சு.
அது
அப்ப தண்ணி எப்படி குடிப்பீங்க?
தண்ணி எப்படி குடிப்பீங்க?
தண்ணி இங்க எங்கேயும் வச்சிருக்க மாட்டாங்களா?
எங்கேயுமே கிடையாது தண்ணி.
ஒரு இடத்துல கிடையாது.
ஒரு கப்பிள்ஸ் வந்து சூப்பரா இருக்காங்க.
நாலு இட்லி முந்நூற்றி இருபது ரூபா.
ஃபாரின் பையன், தமிழ் பொண்ணு.
One twenty five rupees.
அது வந்து அமேசான் நதியில் உள்ள தண்ணி, அதனால தான் விலை கூட.
ஓ
இப்படி ஒரு அரிய வகை ஜீவன். கேஎஃப்சி சிக்கன் பிடிக்காது, பிரியாணி பிடிக்காது, இன்னும் மாதிரி பிடிச்சோம். சாப்பிடுங்க. என் வழி மாதிரி இருக்கா, அது வழியாக போய் இந்த ஃப்ளைட்டில் ஏறிடும்.
ஆ
இந்த ஃப்ளைட்டில் போகணும்.
என்ன ஜாலியா இருக்கு. என்ன அப்படின்னா இது நாங்க சாப்பிட்ட மிச்சம் இருக்கு. ஆனா இதை ஃப்ளைட்ல எடுத்துட்டு போடுவாங்களான்றது எங்களுக்கு தெரியல.
வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போகணும்.
அந்த முடி சிக்குன்னு உட்காந்துருவேன்.
காது எல்லாரும் கப்பு நடக்கும் பாரு. அந்த டைம்ல எல்லாருமே எல்லாரும்
ஏரோப்ளேன்.
அப்படி சொல்லாத, யாரும் பிளேனே என் பின்னாடி தான்டா இருக்கு.
அவ்வளோ பெரிய வானத்துல பறக்கிற ஏரோப்ளேனே எனக்கு பின்னாடி தான்.
வானம் என்ன உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டாங்க.
அது யார் சொல்லுவா அந்த டைலாக்?
சூர்யா சூரிய
சூர்யா சூரிய போன இன்னும்
பிரச்சனைனா ஃப்ளைட்ல ஏறினதுக்கப்புறம் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க.
நீங்க தான் பார்க்கணும்.
அதான் பிரச்சனை.
எல்லாம் விட்டா போச்சு.
வந்துட்டோம்டா ஏழை. அடுத்து அடுத்த செக்யூரிட்டி செக் தாண்டி வந்துட்டோம்.
ஃபைனலி அடுத்த ஒரு
ஃபைனலி
ஓ ஆனா பக்கத்துல பார்த்தா சூப்பரா இருக்கு ஃப்ளைட்டு.
செக்யூரிட்டி செக் தாண்டி ஃப்ளைட்டு பக்கத்துல
குட்டி குட்டியா இருக்கும். அங்க வானத்துல போகும்போது இப்ப எவ்வளவு பெருசா இருக்கு. ஆனா கொஞ்சம் பயமா இருக்கு.
நம்ம சிக்கன் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே போய் இறங்கிடும்.
எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் நினைக்கிறேன். நம்ம சிக்கனை சாப்பிட்டு முடிப்போம்,
அங்க போய் தான் சாப்பிடவே செய்வோம்னு நினைக்கிறேன்.
இப்போ நாங்கள் என்னன்னா, நாங்கள் எல்லாரும் ப்ரே பண்ணிட்டு இருக்கோம் விண்டோ சீட்டு கிடைக்கணும்னு.
சூரத்துல போய் இருப்போம்.
கிடைக்குதான்னு தெரியல. கண்ணாடி துடைக்கிறாங்க பாருங்க. ஃப்ளைட் கூட தான் போக போகிறோம். என்ன கண்ணாடிலாம் இப்படி இருக்கு சுதனு?
ம்.
கண்ணாடியை பத்தியா?
ஐயோ ஆமா.
இந்த கண்ணாடி வச்சா ஓட்ட போறாங்க. எங்களுக்கு விண்டோ சீட் கிடைக்கல. அங்க பாருங்க, விஜய் அவங்களுக்கு விண்டோ சீட் கிடைச்சிருச்சு.
ஆனா உங்களுக்கு கிடைச்சிருச்சு.
என்ன ரொக்கம் வளைஞ்சிருக்கு. நம்ம பஸ் மாதிரி, பஸ் ட்ரெயின் மாதிரி அந்த சீட்ல ஆள் வரலன்னா அங்கே உட்காந்துக்கலாமான்னு கேட்குறேன். கண்டிப்பா வந்துருவாங்களான்னு கேட்குறேன்.
கண்டிப்பா வரலன்னா அங்க போய் உட்காந்துருவேன் நானு.
எத்தனோண்டா இருக்கு, எவ்வளோ பவர் போட்டு பாரு.
ரொம்பவே பார்த்தேன் சரியா குளிருது. போர்வை இல்லையான்னு கேட்டேன் வந்தோன்னு.
எல்லா டைமும் நமக்கு ஒரு அழகு குட்டி மாட்டிக்கிது. வந்து திருட்டுத்தனமா விண்டோ சீட்ல உட்காந்துட்டோம். இப்போ அவங்க யாராவது வந்தாங்கன்னா ஏபிசி அப்போ இது ஏ இல்லையா அப்படின்னு கேட்டு நடிக்கிறதா.
சரி ஓகே நான் அங்க போயிடுறேன்.
சாரி சார், ட்ரெயினுக்கு சரி ஃப்ளைட்டு ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி ஏமாத்தோம்.
Train first time for train C flight சேர்ன்னு சொல்லிடுவோம். நம்ம ஐடியா
சரி பாவம் பார்த்து விடுறாங்களான்னு பார்ப்போம். கரெக்டாக நைன் ஃபிஃப்டீனுக்கு ஃப்ளைட்டு. கரெக்டாக இப்போ எயிட் ஃபார்ட்டிக்கு நாங்கள் உள்ளே வந்துட்டோம். அதாவது எயிட் டுவெண்ட்டிக்கெலாம் உள்ளே அலோவ் பண்ணி உள்ளே வர சொல்லிட்டாங்க. என்ன தெரிகிறது?
படமா போட்டிருக்காங்க. அது இதுன்னு வாசிச்சுட்டு இருக்கேன்.
சுதனை பாருங்க எப்படி பார்க்குறான் பாருங்க. சுதனை பாருங்க எப்படி பார்க்குறான் பாருங்க.
சீக்கிரம் வந்தாங்கன்னா காலைல கையில் விழுந்து கெஞ்சி பார்க்கலான்னு பார்க்குறேன். எல்லா இடமும் ஃபுல் ஆகிட்டாங்க.
யாருமே வரல,
எல்லா இடமும் ஃபுல் ஆகிட்டாங்க. எங்கள் இடத்துக்கு மட்டும் பக்கத்தில் ஆள் வரவே இல்லை.
யாருமே வரல. இங்கேயும் நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கணும்னு
ஜாலி ஆகிட்டா அப்போ கண்டிப்பாக வருவாங்க. கடை பாரு, நம்ம சந்தோஷப்பட்டா கடவுளுக்கு பொறுக்காது.
பூட்டிட்டாங்க. இல்ல இல்ல கதவு பூட்டிட்டாங்க.
ம்
ஃப்ளைட்ல அங்க ஆள் இல்லைன்னொடனே தூங்கிட்டு வர
அதுக்கு பேர் தான் டேஸ். இவ்வளோ நேரம் யாராவது வந்தாங்கன்னா கையில் காலை விழுந்து கெஞ்சிருன்னு பார்த்தேன், யாருமே வரவும் இல்லை. மற்ற சீட் படுத்துட்டே போகணும். ஃப்ளைட்டில் பெர்த்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாங்கள் தான் ஃபஸ்ட் டைமாக ஃப்ளைட்டில் பர்த்தில் போகிறோம்.
என்ன பண்றீங்க?
யாருக்கும் தெரியாமல் கேட்டு இன்னும் வந்துட்டு தான் இருக்காங்க.
கடவுளே, யாரும் இங்க வந்து உட்காந்துடக்கூடாது கடவுளே, ப்ளீஸ் கடவுளே, இந்த ஒரு தடவை எங்களுக்கு ஃபேவர் பண்ணுங்க.
ஆனால் இதில் வீடியோ எடுக்க அலோவ் பண்ணுறாங்கப்பா. இந்த கண்ணாடி கெடுபடி சூப்பர். இது தெரியுமா? இதை அழுத்தணுன்னா அவங்க வந்துடுவாங்க. ஏர் ஹோஸ்டஸ் இதை அழுத்தணுன்னா தொட்டோன்னா அங்கேருந்து வந்துடுவாங்க.
எத? ஓ,
சார் என்ன பிரச்சனை சார், என்ன சார் வந்துடுவாங்க.
what can I help for you sir அப்படிம்பாங்களா?
பக்கத்தில் ஆள் வரலங்கிறது ஆள் வரலங்கிறது சந்தோஷமா இருந்தாலும் அங்கே பாருங்க, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிட்டாங்க, கதை பேசிட்டே வரானுங்க. அந்த கொடுப்பனை நமக்கு இல்லாமல் போச்சு. புகை வந்துருச்சு,
போக என்ன எதுக்கு போக வருது?
அவ்வளோதான், ஃப்ளைட் ரிப்பேரு.
மேகமா இது?
தொட்டு பாரு. என்னப்பா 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 என்ன வேணும்?
பின்னாடி போய் முன்னாடி ஏறுமா?
ஏர் ஹோஸ்டஸ் வந்து எப்படி பார்க்குறாங்க? இப்போ வந்து இப்போ வந்து ஒரு அக்கா அழகாக வந்து போட சொன்னாங்களா? சரி அழகான அக்கா சொல்லும்போது எப்படி போடாமல் இருக்கிறது?
வீட்டு கிளம்பும் போது தின்னுட்டு இருக்காங்க. நாங்களாம் சுனாமிலே சுண்டல் சாப்பிடுவோம்.
எனக்கு பயம் இருக்கு, வெளிக்காட்டிக்காம நம்ம ரைட்டு.
வெளியே ம் போது போது ஃப்ளைட்டு போகுது போகுது ஃப்ளைட்டு போகுது. மணி நல்லா ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க.
சுத்துது. இவ்வளோ தூரம் போயிட்டே இருக்குமா இப்படி?
இப்படியே சூரத் போயிடும், இப்படியே சூரத் போயிடும்.
ஆ? ஆ.
அங்கே பிடிச்சிருக்கீங்க.
பயமா இருக்கு, பயம், ரொம்ப பயமா இருக்கு.
நீங்கள் தானே ஃப்ளைட்டில் போகணுன்னு ஆசைப்பட்டீங்க.
நீங்க வேற இவ்வளோ ஸ்பீடா போகணும்னு சொல்லிட்டீங்க.
இப்போ டேக் ஆஃப் ஆகிற ஸ்பீடை மட்டும் பாரு.
ரொம்ப ஸ்பீடா இருக்குமா?
டேக் ஆன் ஆமாம்,
நான் இப்படியே உட்காந்துருவேன். எங்க அப்பா வந்து ஒரு நாள் சென்னைக்கு மட்டும் ஃப்ளைட்ல கூட்டு போறேன்னு சொன்னாங்க. ஆனா வந்துட்டு டிக்கெட்லாம் போடுறதுக்குலாம் போனாங்க. ஆனா என்ன நினைச்சதோ யாரை நினைச்சதோ தெரியல, எங்க அப்பா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் அந்த ஃப்ளைட்டு டாபிக் எடுத்து ஃப்ளைட்டு சரி போகிறோம், ஆனால் ரொம்ப ஆசைப்படக்கூடாதுன்னு நினச்சி ஆசைப்படாமல் இருந்தால் நிறைவேறிட்டு, எதிர்பாராம நிறைவேறிட்டுங்க. ட்ரெயினில் போகணுன்னு பிளான் பண்ணி ட்ரெயின் கேன்சல் ஆகி டிக்கெட் போட்டு டிக்கெட் கேன்சல் ஆகி
டிக்கெட்லாம் போட்டு அது எப்படி வெயிட்டிங் லிஸ்ட் ஒன்று.
கேன்சல் ஆகி அன்னைக்கு, அதாவது நாங்கள் அன்னைக்கு கிளம்புற அன்னைக்கு காலையில் கேன்சல் ஆகிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணா, சரி அன்னைக்கே ஃப்ளைட்டில் போகணுன்னு பார்த்தா அன்னைக்கு வந்து சான்ஸ் இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணோம். காலையில் வரைக்குமே எல்லாருக்கும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. பக்கு பக்கு. அதுலேயும் எனக்கு தான் ஆதார் கார்டெலாம் இல்லைன்ட்டாங்க.
எனக்கும் பயமாக தான் இருக்குது. போயிட்டு நல்லபடியாக போய் சேர்ந்துடணும் சூரத்துக்கு.
போயிட்டு ரிட்டர்ன் வரணும்.
இன்னொரு போடுமா வரும்போது வந்து ஃப்ளைட்டுக்கு ட்ரெயின் போட்டிருக்கோம், அதுவும் கன்ஃபார்மாக தான் தெரியும்.
அதுவும்
ஒம்பது அஞ்சுக்கு கிளம்ப வேண்டிய ஃப்ளைட்டு போன டைமில் கரெக்டாக ஷார்ப்பாக அந்த டைமில் ஃப்ளைட் கிளம்பிருச்சு.
ஒருவேளை ஒம்பது பதினஞ்சா இருக்குமோ?
இந்த டைமில் வந்து இந்த டைமில் இன்னும் கிளம்பாமல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த என் பக்கத்து சீட்டில் இருக்கிறவர் தான் கால் பண்ணி ஹோல்ட் பண்ணி வந்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். பக்கத்து சீட்டு இல்லை, விண்டோ சீட்.
நோ, தரவே மாட்டேன். சீட் பெல்ட்லாம் போட்டாச்சு அவுக்க முடியாதுன்னு சொல்லிடுவேன். ஐயோ பயமா இருக்கு மணி, பயமா இருக்கு.
டேக் ஆஃப்
பறந்துட்டோம், மேல பறந்துட்டோம். இங்க பாருங்க உலகம். சூப்பரா இருந்துச்சு. அது எப்படி போகுது ஃப்ளைட்டு?
பாரு,
பண்ணி
கரெக்டாக நான் தான் பார்த்துருக்கேனே.
ஆஹா, மேகத்தோரு மேகத்தோரு. ஆ மேக
என்ன தானே ஃபோன் பண்ணிட்டு இருக்கான்.
யாருக்கு?
ஃபோன்
ஏ கீழே பாரு, கீழே பாரு.
காது அடிக்குது எனக்கு.
ஏ சூப்பரா இருக்கு எல்லா அதிசயம்.
ஆ ஆ ஆமா,
கடலா இதெல்லாம்? கடலா?
கண்ணு தெரியல எனக்கு.
இத்தனை நாள் வந்து உலகம் உருண்டை ரவுண்டா இருக்கும் அப்படின்றத வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனா இங்க அப்படியே தெரியுது ரவுண்டா இருக்கிற மாதிரி. நம்ம அப்படியே தெரிஞ்சது. இந்த ஃப்ளைட் இப்படி சாயும் போது அந்த கடல் இப்படி ரவுண்டா இருந்த மாதிரி அழகா தெரிஞ்சது. சரியான கிரியேஷன் தான். நாங்க வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு பேசஞ்சர் ஒருத்தவங்க வீடியோ எடுக்க சொன்னாங்க, அதான் எடுத்துட்டு இருக்காங்க. Social service. ஆ
flight கேளு.
இறங்க போறோமோ? இறங்க போறோமோ? அதுக்குள்ள
என்ன குடிப்பீங்கன்னு கேட்டோம். வாட்டர் ஒன்லி அப்படின்னா.
இது வந்து டீன்னு ஏதோ சொல்லி எதையோ வாங்கி வச்சிருக்கேன்.
டீ டீ கேட்டேன், எனக்கு பிளாக் டீ கேட்டு வந்துருச்சு.
என்னது
டீ சின்ன இருக்கு.
இது? என்னது?
அவன் ஆல்மண்ட் சொன்னாங்க, அது மட்டும் கேட்டுச்சு.
இவன் அங்கிருந்து இங்க Almond tea.
நான் எல்லாத்துக்கும் எஸ் எஸ்.
முடிய மாட்டேங்குது. தண்ணியில போட்டு குடிக்கணும்னு நினைக்கிறேன்.
தனியாக
தண்ணி கொடுக்காம போயிட்டா வாட்டர். ஏன் அதே ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க? எப்படி பிரிக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு.
நல்ல வேலை இப்போ பிளாக் டீ வாங்க.
பாதாம் பாதாம்
அதாவது
டீ தானே நான் கேட்டேன்.
பிளாக் டீ சான்ஸ்.
உங்களுக்கு நம்ம பேசுறது புரியலன்னு நினைக்கிறேன்.
நார்மல் டீ ஆல்மண்ட் நினைச்சிட்டாங்க.
ஆல்மண்ட் டீ
சென்னை வரைக்கும் ஃப்ளைட் வருது. ஹிந்தி இங்கிலீஷ் மட்டும் கற்றுக்கிறாங்க, தமிழ் கற்றுக்க சொன்னா என்ன? தமிழ் தெரியாம என்ன பாடா இருக்கும்? ஒரு மடக்கு, ஒரு மடக்கு, ஒரு மடக்கு, ஒரே ஒரு மடக்கு.
நான் வேண்டாம், நான் சும்மாவே டீ குடிக்க மாட்டேன். சை கசாயம்.
என்னது?
குடிச்சு பாருங்க.
எடுங்க அப்படி.
குடிச்சு பாருங்க. ஆ.
சார் வந்து பணக்காரர் ஆயிட்டாரு. நீ நடிகண்டா.
பாரு, த்ரீ டூ பின்னாடி போ. இப்போ பாரு, கோ பேக்.
Go back.
Go back.
Video எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்க.
வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கான். இதுக்கு தான் இந்த அக்கா போதும்.
என்னையும் சொல்லிட்டு அவன் தூங்குறாங்க பாரு. ஏன் லேண்ட் ஆக போறோம்? பயமா இருக்கு. ஆ, வயிறுல ஏதோ பண்ணுது. இது எடுங்கப்பா வெளியே.
ஆ, இப்போ இப்போ பாரு, யார் வேணாலும் போய் எதை வேணாலும் எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஆ?
யார் வேணாலும் போய் எதை வேணாலும் எடுத்துட்டு போய்க்கலாம்.
எம்மாடி
எப்படி வரிசையாக நிற்கிறாங்க.
வந்துட்டோம், சூரத் வந்துட்டோம். அங்க பாருங்க.